அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தின் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னாவே நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்காக வழிபாடுகளும் பரிகாரங்களும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் துர்க்கையம்மன் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, செவ்வாய் பகவான் வழிபாடு எல்லாமே செய்யறது நல்ல பலன்களை வந்து நமக்கு கொடுக்கும். செவ்வாய் பகவான் தான் கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய கடவுள் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு செவ்வாய் ஹோரையில் சில பரிகாரங்கள் செய்யறது, மந்திரங்கள் சொல்றது, விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யறது இதெல்லாம் உடைய கடன் பிரச்சனையை தீர்க்கும். ஏற்கனவே நேற்றே வந்து ஒரு டம்ளர் தண்ணீரையும் ஒன்பது துவரம் பருப்பையும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதையும் நீங்கள் இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். அது செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யக்கூடிய பரிகாரம் தான். இருந்தாலும் இப்போ உங்களுக்கு ஒரு மகா சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை வந்து நான் சொல்லித்தர போகிறேன். இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை மட்டும் இல்லைங்க, தினந்தோறும் சொன்னீங்கன்னாலும் அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சகோதரி வந்து எனக்கு கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, எனக்கு இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனை தீரணும்னா தினந்தோறுமே நான் பரிகாரம் செய்ய த தயாராக இருக்கேன், எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல வழியை சொல்லுங்க, கண்டிப்பாக நான் வந்து அதை செய்வேன், எனக்கு இந்த கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் எப்படியாவது எனக்கு இந்த கடன் தொல்லை மட்டும் நீங்கன்னா போதும்ன்ட்டு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை எவ்வளவு கொடுமையானதாக இருந்தாலும் அதுலேருந்து நீங்கள் சீக்கிரமாகவே மீண்டு வந்துடுவீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கடன் தொல்லை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தான் இருக்கும். எனக்கு கடன் பிரச்சனையே இல்லைன்னு சொல்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிஜமாலுமே புண்ணியம் பண்ணவங்க தான் அப்படின்னு சொல்லலாம். ஏழையாகட்டும் பணக்காரனாகட்டும் அவங்கவுங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல கடன் வாங்கியிருப்பாங்க. அப்படி வாங்கின கடனுக்கு வெறும் வட்டியை மட்டுமே இன்றளவும் வந்து கட்டியிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க. மேலும் இந்த கடன் பிரச்சனைங்கிறது ஜாதக ரீதியாக கிரகநிலைகள் சரியாக இல்லை அப்படின்னாலும் தேவையில்லாத கடன் வாங்குற சூழ்நிலைக்கு வந்து நம்மளை தள்ளி இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை மாறுவதற்கும் இப்போ நான் சொல்கிற பரிகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்க கிட்ட வாங்கின கடனை சீக்கிரமாகவே முழு தொகையும் கட்டி முடிப்பதற்கான யோகம் கிடைக்கும். மேலும் நீங்கள் யார்கிட்டயாவது கடன் கொடுத்துருக்குறீங்க, அவங்க வந்து இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்கிறது, மேலும் வட்டி கூட சரியாக கொடுக்காம இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கான பணத்தை வசூல் பண்ணுறதுக்கும் இந்த பரிகாரம் வந்து உதவியாக இருக்கும். நேற்று நான் போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் இல்லை, அதனால் நீங்கள் அதை ஹாலில் உட்காந்து கூட செய்யலாம், பீரியட்ஸ் டைம்லேயும் வந்துட்டு செய்யலாம். இப்போ நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா பூஜையோடு சம்மந்தப்பட்டது, அதனால் சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும்தான் செய்யணும். இன்றைக்கி பீரியட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா செய்யக்கூடாது. மேலும் வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னாலும் செய்யக்கூடாது. இதை ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை செய்யலாம் அப்படிங்கிறதுனால இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை உங்களால் செய்ய முடியலன்னா அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கூட நீங்கள் இதை வந்து செஞ்சுக்கோங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்தை தூய்மைப்படுத்தி ஆறுங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. செவ்வரளி பூ வந்து சாட்டிக்கோங்க.
அதன் பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செவ்வாய் ஓரையில் செய்யறது இன்னும் சிறப்பான பலனை வந்து தரும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை அப்படிங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் தான் வரும். நீங்கள் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா காலை நேரத்து செவ்வாய் ஹோரையும் இரவு நேரத்து செவ்வாய் ஹோரையும் தேர்ந்தெடுத்துக்கோங்க. மதியம் வந்து விளக்கேற்ற வேண்டாம். மந்திரம் சொல்கிறதுக்கும் இந்த பரிகாரம் செய்கிறதுக்கும் மட்டும் பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற துணி வந்து தேவைப்படுது. சிவப்பு துணி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உகந்த நிறமாக கருதப்படுது. அதனால இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு லைனிங் கிளாத் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் கூட நீங்கள் வந்துட்டு சிறிதளவு கட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய் நோட்டும் ஒரு ரூபாய் நாணயம், அதாவது பதினோரு ரூபாய் வந்து நமக்கு தேவைப்படுது. இப்போ இதை உள்ளே வச்சு நல்லா வந்து ஒரு முடிச்சு போல வந்து கட்டிக்கோங்க. கட்டிட்டு உங்களுடைய பூஜை அறையில் வச்சிருங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த மந்திரத்தை நீங்கள் ஒன்பது முறை வந்து உச்சரிக்கணும். ஒன்பதுங்கிற எண்ணிக்கை காரணம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய என்னன்னு பார்க்கும்போது ஒன்பது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தேதியிலையும் பதினெட்டுன்னு வரதுனால ஒன் ப்ளஸ் எயிட் நைனுன்னு வருது. அதனால இது ஒரு சரியான நாளாக இருக்கும்னே சொல்ல முடியும். மேலும் சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், அதுவும் இன்னைக்கு இருக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு இந்த பரிகாரத்தை தொடங்குறது அற்புதமான பலன் கிடைக்கும். முடியாதவங்க அடுத்த வாரம் வந்து தொடங்கிக்கோங்க. முதல்ல மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். என்னோட உச்சரிப்பு புரியலை அப்படிங்கும்போது நீங்கள் அதை பார்த்து கூட படிச்சுக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை இந்த மந்திரத்தை ம தவறாமல் ஒன்பது முறை சொல்லுங்க. கண்டிப்பாக எப்படி இப்படி சீக்கிரம் நம்மளுக்கு கடன் பிரச்சனை தீர்ந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இப்போ இந்த முடிச்சு வந்து பூஜை அறையில் இருக்கட்டும். அதன் பிறகு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. முதல்ல வந்துட்டு நம்ம மந்திரத்தை பார்த்தலாம். ஓம் அவந்தி தேசாதிபனே போற்றி, ஓம் பரத்வாஜ வம்சவா போற்றி, ஓம் முருகனின் உருவே போற்றி, ஓம் மேச ராசி பிரியனே போற்றி, ஓம் விருச்சகத்தில் இருப்பாய் போற்றி, ஓம் தென்முகத்தவனே போற்றி, ஓம் தேவியின் பிரியனே போற்றி, ஓம் பூமியின் புதல்வனே போற்றி, ஓம் சகோதரகாரகனே போற்றி, ஓம் குஜனே போற்றி, ஓம் ரணகாரனே போற்றி, ஓம் ருணரோக நிவாரணனே போற்றி, ஓம் கடன் தீர்ப்பாய் போற்றி, ஓம் மகிசுதனே போற்றி, ஓம் நவநாயக உருவே போற்றி. பார்க்கறதுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இது பண்ண வேண்டாங்க. இது வந்துட்டு சொல்ல சொல்ல உங்களுக்கு ஈஸியாயிரும். ஒரே நிமிஷத்துலேயே நீங்கள் இதை தாராளமாக வந்து சொல்லி முடிச்சிடலாம். இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலமாக கடன் பிரச்சனை தீர்வது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதுவும் வந்து கைகூடும். சகோதரர்களுக்கிடையே உள்ள பிணக்குகள் ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் வந்து சரியாகும். மேலும் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குது, செவ்வாயால் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும்போது அந்த தோஷங்களும் வந்து விலகுவதற்கு இந்த மகா மந்திரம் வந்து உதவும். இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அந்த முடிச்சு வச்சிருந்தோம் இல்லையா பதினோரு ரூபாய் முடிச்சு, அதை வந்து உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு சங்கல்பம் வந்து எடுங்க. செவ்வாய் பகவானே, முருகப்பெருமானே, என்னுடைய கடன் பிரச்சனை சீக்கிரமாக தீரணும், அதற்கேற்ற மாதிரி எனக்கு ஒரு வழியை காட்டுங்க, நல்ல வருமானத்தை கொடுங்க, சீக்கிரமாக இந்த பிரச்சனையிலேருந்து நான் மீண்டு வந்துடணும், சொந்தமாக வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும்னு உங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ அதை ஆத்மார்த்தமாக இந்த முடிச்சியை கையில் வச்சுட்டே சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த முடிச்சியை நீங்கள் பூஜை அறையிலே பத்திரமா ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. மறுபடியும் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமையும் சொல்லுங்கள். இது போல் ஒன்பது செவ்வாய்க்கிழமை நீங்கள் சொன்ன பிறகு நவகிரக சந்நிதி எந்த கோவிலில் இருக்குதோ அந்த கோவிலில் இருக்கிற உண்டியல்ல இந்த பதினோரு ரூபாய் காணிக்கையை வந்து நீங்கள் செலுத்திடுங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், இந்த பரிகாரம் செஞ்ச கையோட யாருக்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்கள நேரடியாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா இப்போ நான் சொல்கிற நேரத்தில் நீங்கள் கொண்டு போயிட்டு ஒரு சிறு தொகையாவது கொடுக்கறது நல்லது. அப்படி நேரில் பார்க்க முடியல அப்படிங்கும்போது தனியாக ஒரு கவர்லேயோ பர்ஸ்லேயோ வந்துட்டு எடுத்து வைங்க. இல்லை அவங்க அக்கௌண்ட் நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படிங்கும்போது ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாவது ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் அவங்களுக்கு கொடுங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த நேரத்தில் நீங்கள் இப்படி ஒரு சிறு தொகையாவது கொடுப்பதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனையானது தீரும். அது எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய குளிகை நேரம். குளிகை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ திரும்ப திரும்ப நம்ம கடனை எப்படி கொடுப்போம்னா நமக்கு நிறைய வருமானம் வந்தால் தானே நம்ம கடனை அடைப்போம். அதனால நமக்கு நிறைய வருமானம் வரும். இதன் மூலமாக நம்ம சீக்கிரமாக திரும்ப திரும்ப பணத்தை கொடுத்து கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவோம்னு அர்த்தம். செவ்வாய்க்கிழமை நாளில் குளிகை நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மதியம் ஒன்று டு ரெண்டு. அப்போ நீங்கள் கடனை அடைக்கிறதுக்கு ஆன்லைன் மூலமாகவோ நேர்லேயோ கொடுக்க வேண்டிய நேரம்னு பார்க்கும்போது மதியம் ஒரு மணியிலிருந்து ஒன்று முப்பதுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த முப்பது நிமிடங்கள் தான். இந்த நேரத்தில் நீங்கள் இப்படி செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து முற்றிலுமாகவே வெளியில் வருவீங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.